அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜாமியு திர்மிதி, சுனன் அபுதாவுது, சுனன் நசை போன்ற ஹதீஸ் நூற்களில் நபித்தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அறிவிப்பின் பெயரில் ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கும். ஒரு கிராமப்புறத்தைச் சேர்ந்த ஒரு அரபி மஸ்ஜித் நபவிக்கு தொழுகிறதுக்காண்டி வர்றார். வந்த நபர் தொழுகிறார். தொழுது முடிச்சதோட ரெண்டு கையை உயர்த்தி பிரார்த்தனை செய்கிறார். அல்லாஹ் மர்ஹம்னி வ முஹம்மதன், யா அல்லாஹ் எனக்கும் முஹம்மது நபி அவர்களுக்கு மட்டும் கிருபை செய்வாயாக. வலா தரஹம் மான ஆகதா, எங்களோட இருக்கக்கூடிய யாருக்கும் நீ எந்த கிருபையும் செய்யாத, எனக்கும் முகமது நபிக்கு மட்டும் நீ கிருபை செய்யுங்கிற ஒரு வார்த்தையை பிரார்த்தனையாக சொல்கிறாங்க. இதை சத்தமாக கேட்டதோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லக்கத்த தஹஜ்ஜரத்த வாசியா, அல்லாஹ்னுடைய விசாலமான அந்த குணத்தை நீ சுருக்கிட்டியப்பா. துவாங்கிறது விசாலமாக கேட்கக்கூடியதை, அதனை நீ இப்படி சுருக்கிட்டிய என்று சொல்லி கொஞ்ச நேரம் கூட ஆகாதுங்க. அந்த நபர் விறுவிறும் போனார். பள்ளிவாசல் ஒரு இடத்துல இருந்து சிறுநீர் கழிக்க ஆரம்பிச்சிட்டார். ஒரு மனுஷன் பள்ளிவாசலில் உட்காந்து சிறுநீர் கழிச்சான்னு சொன்னா எவ்வளோ கோபம் வரும். அது போன்று நான் அந்த கோபம் வந்து சஹாபாக்களுக்கு வந்து விரட்ட நினைக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில தான் ரசூல்லா அந்த இடத்துல தடுத்து நிறுத்துறாங்க. ஒன்றும் சொல்லாதீங்க. தடுத்து நிறுத்துறதுக்கு காரணமும் உண்டு. சிறுநீர் கழித்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் தடுத்து நிறுத்தணும்னு சொன்னால் சிறுநீர் கழிக்கக்கூடிய நபருக்கு நோவினை. மற்றொன்று, சிறுநீர் கழிக்கக்கூடிய அந்த நேரத்தில் தடுத்து நிறுத்தணும்னு சொன்னால் வேறு இடங்களில் மற்ற இடங்கள்ல அது சிந்திக்கிட்டே போக ஆரம்பிச்சிடும். பல இடங்களில் நஜீஸ் பட ஆரம்பிச்சிடும். அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழுவதும் அவர் சிறுநீர் கழித்து முழுகிறவரை தடுத்து நிறுத்திட்டு ஒரு வாளி தண்ணி அந்த இடத்துல ஊற்ற சொன்னாங்க. சொல்லிட்டு அந்த தோழரை பார்த்து சொன்னாங்க, எப்பா இது பள்ளிவாச, இந்த பள்ளிவாசல்லாம் நீ சிறுநீர் கழிக்கக்கூடாது, இதை கண்ணியப்படுத்தணும்னு சொல்லி அந்த தோழரை அனுப்பிட்டு சஹாபாக்களை பார்த்து ஒரு உபதேசம் செய்கிறாங்க. இன்னமா புஐஸ்தும் எஸ்ஸீரின், இந்த மார்க்கத்தை இலகுவாக காட்டுவதற்காக வேண்டியும் இலகுவாக ஆக்குவதற்காக வேண்டி தான் நீங்கள் அனுப்பப்பட்டு இருக்கின்றீர்கள். வலா துபாசு முஆசிரீன், யாருக்கும் கஷ்டப்படுத்துறதுக்காக வேண்டியெல்லாம் நீங்கள் அனுப்பப்படலை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துல எடுத்து காட்டுறாங்க. உண்மையில் இன்ன தீன யுஸ்ரு, மார்க்கம் ரொம்ப ரொம்ப இலகுவானது. ஏன்னா நம்ம பக்திங்கிற பேரில் எக்ஸ்ட்ரா நம்ம ஒவ்வொன்றா செஞ்சு நம்ம கஷ்டப்படுத்தி கொண்டு இருக்கிறோமே தவிர உண்மையிலே மார்க்கம் ரொம்ப இலகுவானது. சஹீஹுல் புகாரி முஸ்லீமில் மற்றொரு ஹதீஸு பதிவு செய்யப்படும். எஸ்டிரு, எதையுமே இலகுவாக ஆக்குங்க, இலகுவாக சொல்லுங்கள். வலா துவாஸ்தீர், கஷ்டப்படுத்தாதீங்க. வ பஷீரு, சுபசோனம் சொல்லுங்க. வலா துனஃபிரு, விரண்டோட வைக்காதீர்கள் என்றார்கள் நபி அவர்கள்.